நெஞ்சம் நிறைந்த நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த கால வரலாறுகளை பற்றி ஒரு புத்தகத்தை படித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது அந்த புத்தகத்திலே ஒரு மாபெரும் கதாநாயகன் சோழ பேரரசின் மாவீரன் ஆதித்த கரிகாலனை பற்றிய பல உண்மைகளை தெரிந்து கொள்கின்ற வாய்ப்பு கிடைத்தது. அதை பற்றி உங்களோடு பகிர்ந்து பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் நம்முடைய மீண்டெழு தமிழா என்கின்ற இந்த சேனலில் அந்த வரலாற்று உண்மையை பேசியாக வேண்டும், அதை பலருக்கு தெரிவிக்க வேண்டும் என்று பேசுகிறேன். தஞ்சை பெரிய கோயிலை கட்டியவன் ராஜராஜ சோழன். அவருடைய அண்ணன் தான் ஆதித்த கரிகாலன். பனிரெண்டு வயதிலேயே ஒரு போர்க்களத்தில் வீரபாண்டியன் தலையை சீவிய பெருவீரன். ராஜராஜ சோழன் காலத்திலும் சரி, அதற்கு முன்பும் சரி, அதற்கு பின்பும் சரி, ஆதித்த கரிகாலனை போல ஒரு பெருவீரனை சோழ பேரரசில் பார்க்க முடியாது. பொன்னியின் செல்வன் என்கின்ற வரலாற்று புதின நாவலை எழுத வந்த கல்கி அவர்கள் அதில் ஆதித்த கரிகாலனை பற்றி குறி குறிப்பிடுகின்ற பொழுது பாண்டிய நாட்டிலிருந்து வந்த நந்தினி என்கின்ற ஒரு கற்பனை கதாபாத்திரத்தின் மீது ஆதித்த கரிகாலன் மையல் கொண்டான். வீரபாண்டியனை கொன்றதற்காக பாண்டியர்கள் ஆதித்த கரிகாலனை நயவஞ்சமான நயவஞ்சகமாக கொன்றுவிட்டார்கள் என்று சொல்கின்ற அளவிற்குத்தான் அந்த கதையை எழுதியிருந்தார். இன்னும் பலர் அப்படித்தான் சொன்னார்கள். ஆதித்த கரிகாலனை பாண்டிய மன்னனின் ஆபத்து உதவிகள் என்று சொல்கின்ற பலர் சதி செய்து கொன்றுவிட்டார்கள் என்று சொன்னார்கள். ஒரு வரலாற்று உண்மை என்னவென்று கேட்டால், ஆதித்த கரிகாலனை நேருக்கு நேராக நின்று சமர்க்களங்களில் யாராலும் சாய்க்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு பெருவீரனை சதிக்களத்திலே தான் சாய்த்தார்கள். அந்த பொன்னியின் செல்வன் வரலாற்று புதின நாவலில் கல்கி எழுதிய பொழுது ஆதித்த கரிகாலன் கொலையின் மீது சந்தேகம் ராஜராஜ சோழன் மீதும் அந்த அருள்மொழிவர்மன் மீதும் படர்ந்தது அந்த காலத்தில் என்று ஒரு பொய்யை புனச்சுருட்டை எழுதியிருப்பார். ஆனால் உண்மையில் நடந்தது என்ன தெரியுமா? ராஜராஜ சோழன் கட்டிய தஞ்சை பெருவுடையார் கோயில் பல ஆண்டுகளுக்கு பிறகுதான் குடமுழுக்கு நடத்தப்பட்டது. அதை வடமொழியிலே கும்பாபிஷேகம் என்பார்கள். தமிழிலே சொல்ல வேண்டும் என்றால் குடமுழுக்கு நடத்தப்பட்டது. அவ்வளவு பெரிய கோயிலை கட்டி பல ஆண்டுகள் அந்த குடமுழுக்கு நடத்துவது தள்ளி போனதற்கு காரணம் என்ன தெரியுமா? அன்றைக்கே ராஜராஜ சோழன் முடிவெடுத்து விட்டான். தஞ்சை பெரிய கோவிலில் குடமுழுக்கு நடத்த வேண்டும் என்றால் மந்திரங்களை தமிழில் தான் ஓத வேண்டும், சமஸ்கிருதத்தில் மந்திரங்கள் ஓதக்கூடாது என்று சொன்னார் ராஜராஜ சோழன். ராஜராஜ சோழனுக்கும் பிராமணர்களுக்கும் அந்த சமஸ்கிருதத்தை வைத்து வயிறு வளர்க்கின்ற பிராமணர்களுக்கும் மிகப்பெரிய மோதல் ஏற்பட்டு இறுதியில் வேறு வழி இல்லாமல் பிராமணர்கள் ஒப்புக்கொண்டு என்றைக்கு தமிழிலே மந்திரம் ஓத வேண்டும் என்று ஒப்புக்கொண்டார்களோ அதற்கு பிறகுதான் தஞ்சை பெரிய கோயிலுக்கு குடமுழுக்கு நடத்தப்பட்டது. அந்த குடமுழுக்கு நடத்தப்பட்ட பொழுது மந்திரங்கள் தமிழிலே ஓதப்பட்டது. அப்படி தமிழ் மொழியை வளர்த்தவன் ராஜராஜ சோழன். ராஜராஜ சோழன் இந்த அளவிற்கு தமிழ் மொழியை வளர்ப்பதற்கு அடிப்படை காரணமாக அமைந்தவர் யார் என்று கேட்டால் அவருடைய அண்ணன் ஆதித்த கரிகாலன். ஆதித்த கரிகாலன் இளவரசனாக இருக்கின்ற பொழுதே சோழ நாடுகளுக்கு உட்பட்ட அனைத்து சிவாலயங்களிலும் அனைத்து சிவன் கோவில்களிலும் தமிழில் மட்டுமே மந்திரம் ஓத வேண்டும் என்று கடுமையான கட்டளைகளை பிறப்பித்திருந்தான். தமிழில் மட்டுமே மந்திரம் ஓத வேண்டும் என்ற சூழ்நிலை இருந்தால் வெறும் சமஸ்கிருதத்தை மட்டுமே நம்பி பிழைப்பு நடத்துகின்ற பிராமணர்களுக்கு எதிர்காலத்தில் வேலை இல்லாமல் போய்விடும். உடல் உழைப்பில் ஈடுபடாமல் உடல் உழைப்பில் ஈடுபடுகின்ற மக்களை ஏமாற்றி சமஸ்கிருதத்தை கையில் வைத்துக்கொண்டு அதை தான் தேவ பாஷை என்று சொல்லி மந்திரம் ஓதிக்கொண்டு இருக்கின்ற பிராமணர்களுடைய வயிற்றுப்பாட்டிற்கு வழி இல்லாமல் போய்விடும் என்று நினைத்த காரணத்தால் பிராமணர்கள் ஒன்று சேர்ந்து சதி செய்து சதியின் மூலம்தான் ஆதித்த கரிகாலனை கொன்றார்கள். ஆதித்த கரிகாலனை கொன்றதில் பிராமணர்களுக்குத்தான் முக்கிய பங்கு உண்டு. ஆதித்த கரிகாலனை ஆதித்த கரிகாலனை கொன்றதில் முழு பங்கும் பிராமணர்களுக்கே இருக்கிறது. ஏனென்று கேட்டால் தன்னுடைய உயிரை கொடுத்து தமிழ் மொழியை வளர்த்தவன் ஆதித்த கரிகாலன். அனைத்து சிவன் கோவில்களிலும் தமிழ் மொழியில்தான் மந்திரம் ஓத வேண்டும் என்று சொல்லிவிட்டாரே ஆதித்த கரிகாலன். அன்றைக்கு தமிழகத்திலே விஷ்ணு கோயில்கள் கிடையாது. தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் சிவன் கோயில்கள் தான் இருந்தது. அந்த சிவன் கோவில்களில் சமஸ்கிருதத்தில் மந்திரம் ஓதி பிழைப்பு நடத்தி கொண்டிருந்த பிராமணர்களுடைய வயிற்று பாட்டிற்கு வழி பிறக்காது என்கின்ற ஒரே காரணத்தால் திட்டமிட்டு ஆதித்த கரிகாலனை சதி செய்து சதிக்களத்திலே சாய்த்தார்கள் பிராமணர்கள். இதுதான் வரலாற்று உண்மை. இந்த வரலாற்று உண்மையை இன்றைக்கும் பல பேர் திரித்து கூறிக்கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த வரலாற்று உண்மையை பேச வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பதிவிலே வந்தேன். இன்னும் பல வரலாற்று உண்மைகளை தொடர்ந்து பேசுவோம் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடை பெறுகிறேன்.